தமிழீழ தேசிய தலைவருக்கு கடல் நடுவே பிரம்மாண்ட சிலை அமைப்போம், சிவாஜிலிங்கம் அறிவிப்பு. சர்வதேச நாணய நிதியம் தொடர்பில் ரணில் பரபரப்பு தகவல், இலங்கைக்கு மீண்டும் நெருக்கடி. அரசாங்கத்தின் தவறுகளை மறைத்துக் கொள்ள பலி கொடுக்கப்படும் அதிகாரிகள், நாமல் விமர்சனம். ரவிராஜ் படுகொலை வழக்கில் முன்னிலையான KV தவராசாவுக்கு அச்சுறுத்தல். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரின் புகைப்படத்தை வைத்து தேர்தல் பிரச்சாரம், போலீசார் விசாரணை. ஜனாதிபதி அனுர வியட்நாம் நோக்கி பயணம். கிளிநொச்சியின் 3 சபைகளும் தமிழரசின் வசமாகும், ஸ்ரீதரன் எம்பி உறுதி. பலி வழக்கில் விடுவிக்கப்பட்ட காணிகளை நேரில் சென்று பார்வையிட்ட மாவட்ட செயலாளர்.
தொடர்பான விரிவான செய்திகள். தமிழ் தேசிய தலைவருக்கு நாங்கள் சிலை வைப்பதாக இருந்தால் இந்தியாவில் 100 அடியில் எவ்வாறு திருவள்ளுவர் சிலை, பட்டேல் சிலை பிரம்மாண்டமாக நிறுவப்பட்டதோ அதுபோல் தமிழ் தேசிய தலைவருக்கு வல்வெட்டித்துறை கடலுக்கு நடுவிலே சிலையை நாங்கள் நிறுவுவோம் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் MK Sivajilingam தெரிவித்தார்.
அவர்களுடைய ஒரு இணையதளத்திலே ஒரு பாடல், அந்த பாடலிலே தமிழ தேசிய தலைவர் மேதை பிரபாகரன் அவர்களுக்கு நாங்கள் வெண்கல சிலை அமைப்போம், அதே போல தேசிய தலைவருடைய பெற்றோருக்கு அது இறங்குதுறை அமைக்கப்படும் ஜெட்டி, அதைத்தான் ஜெட்டியைத்தான் ஜட்டி என்று சொன்ன இந்த அமைச்சர் நல்ல வேளை இப்பொழுது இந்த பாட்டிலே ஜட்டி என்று வரவில்லை, இறங்குதுறை என்று வந்திருக்கிறது. நான் இன்றைய தினம் உடனடியாக ஊடகவியலாளர்களுக்கு சொன்னேன், சவால் விடுகின்றேன், அமைச்சர் சந்திரசேகரம் சொல்லட்டும், தமிழ தேசிய தலைவருக்கு வெண்கல சிலை அமைப்போம், என்ன சரி என்றாலும் இறங்குதுறை என்று சொல்லட்டும், அதை நாங்கள் பெற்றோருடைய பெயரை சொல்வோம் என்று சொல்லுங்கள் என்று சொன்ன பொழுது ஊடகவியலாளர்கள் என்று காலையிலே அவர் நடத்திய அந்த ஊடக சந்திப்பிலே கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அவர் பூசி மழுகி இருக்கிறார். இனிமேல் இந்த அதிர்வேட்டுக்களை மக்கள் நம்ப தயாராக இல்லை. ஆனால் மாவீரர்களுடைய கனவுகளை நனவாக்குவாராம். அது வெறும் ஜட்டி மாதிரி கனவோ இல்லை. அவர்கள் கண்ட கனவு தமிழர்களின் தாகம், தமிழ் தாயகம் என்ற கனவை கண்டார். அதை உங்களால் கொடுக்க முடியுமா? அதுக்கு கிட்டத்தட்ட கொடுக்க முடியுமா? அந்த தாயகத்தை ரெண்டாக வெட்டி பிளந்து நீதிமன்றம் மூலம் பிரித்தவர்கள் 2006ஆம் ஆண்டிலே இதே ஜேவிபியினர். இப்பொழுது தாயக கனவை செய்ய போயிருமா? எல்லாம் பொய்யும் பிரட்டும் பித்தலாட்டமும்.
சிலை அமைக்க போகிறார்களாம். நாங்கள் சொல்ல விரும்புகின்றோம், தமிழ தேசிய தலைவர் 4 தசாப்தங்களை கடந்து அரை நூற்றாண்டுக்கு கிட்டவாக போராடிய அந்த தலைவனுக்கு நாங்கள் சிலை அமைப்பதாக இருந்தால் அது உரிய காலத்திலே வல்வெட்டித்துறை கடலுக்கு நடுவிலே இந்தியாவிலே அங்கே கடலுக்கு நடுவிலே ஒரு சிலை 100 அடி உயரமான சிலையை இல்லை திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்டிருக்கிறது. அதே போல மும்பையிலே அங்கே பட்டேல் சர்தார் பட்டேலுக்கு நிறுவப்பட்டிருக்கிறது. அதுபோல நாங்கள் நிறுவுவோம். ஆகவே இவர்கள் எங்களுக்கு சில நிறுவ என்று சொல்லி காதில் பூச்சுத்த தேவையில்லை, இறங்குதுறை செய்வோம் என்று நாங்கள் சொல்ல தேவையில்லை. நாங்கள் வல்வெட்டித்துறையிலே அவர்களுக்கு தமிழ தேசிய தலைவருடைய பெற்றோருக்கு அங்கே வல்வெட்டித்துறை பிரதேச வைத்தியசாலைக்குள்ளே ஒரு கதிரியக்க சிகிச்சை பிரிவை நாங்கள் அவர்களுடைய பெயரிலே திறந்து பெயர் சூட்டுவோம். பொதுமக்களுடைய நிதியை திரட்டி அரச பணத்தை செலவழிக்காமல் நாங்கள் செய்வோம் என்று சொல்லியிருக்கோம். அது மாத்திரமல்ல, ஒரு மின்தகன மயானத்திற்கு கூட அவர்களுடைய பெயர் சூட்டப்படும் என்பதை பகிரங்கமாக அறிவித்திருக்கிறோம். சிலையை திறப்புவதாக சொல்கிறீர்கள். ஆயுத போராட்ட இயக்கத்தினுடைய ஆரம்ப கால தலைவர்களான தங்கத்துரை குட்டிமணி போன்றவர்களுக்கு கடந்த அரசாங்கம் எவ்வாறு சிலை நிறுவுவதற்கு தடை விதித்ததோ எல்லா அனுமதியையும் நாங்கள் பெற்று நகர அபிவிருத்தி அதிகார சபை, வீதி ஓர கடலோர பாதுகாப்பு பிரிவு போன்ற எல்லாவற்றையும் பெற்றதன் பின்னர் போலீசாரால் தடுக்கப்பட்டதை இந்த ஆட்சி வந்து 6 மாதத்தின் பின்னரும் கூட அதை நீக்கவில்லை. அந்த 2 பேருடைய திருவுருவச் சிலைகள் ஆரம்ப கால தலைவர்களான அமரர்கள் தங்கத்துரை குட்டிமணியுடைய திருவுருவச் சிலைகள் வல்வெட்டித்துறை சந்தி பக்கத்திலே அமைக்கப்படுவதை எங்களுடைய ஆட்சி உறுதிப்படுத்தும் என்பதை சொல்லியிருக்கின்றோம். எல்லாவற்றுக்கும் மேலாக எவ்வாறு இங்கே யாழ்ப்பாணத்திலே தேர்தல் பிரச்சாரத்திலே அந்த டிஜிட்டல் மயமாக கொண்ட பிரச்சாரத்திலே ஒரு செம்மணியிலே ஒரு மிகப்பெரிய இந்த இறந்து போனவர்களுக்கான ஒரு நினைவு தூவி, கொல்லப்பட்ட பொதுமக்களுக்கான நினைவு தூவி எழுப்பப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை போல வல்வெட்டித்துறையிலே 70 அடி உயரமாக அமரர்கள் குமரப்பா புலேந்திரன் போன்றவர்கள் தானம் செய்யப்பட்ட அந்த தீர்வில் பொது பூங்கா தீர்வில் அந்த பகுதியிலே குளத்துக்கு நடுவிலே 70 அடி உயரமான ஒரு தூவி நிறுவப்படும். அந்த தூவி தமிழீழ விடுதலை போராட்டத்திலே, ஆயுத போராட்டத்திலே அரச படைகளை எதிர்த்து போராடி மாவீரர்களாகிய வீரர்களுக்கும், அதே போல லட்சக்கணக்கிலே காடையர்களாலும் இலங்கை அரச படைகளாலும் கொல்லப்பட்ட அந்த பொதுமக்களுக்குமான நினைவு தூபியாக இருக்கும் என்பதை நாங்கள் அறிவித்திருக்கிறோம். அது நிச்சயமாக மாவீரர்களுடைய கனவை நனவாக்குவதை நோக்கி எங்களுடைய சபைகள் நகர்த்தப்படும். அதுக்கு உறுதியான நடவடிக்கைகளை நாங்கள் இந்த தமிழ் தேசிய பேரவையிலே தேர்தலுக்காக சேரவில்லை. தேர்தலை தொடர்ந்து ஒரு அரசியல் தீர்வு வருகின்ற பொழுது அரைகுறை ஒரு ஒற்றையாட்சிக்கு கீழே ஏக்கிய ராஜ்யம் என்ற ஒரு மோசடிக்கு கீழே அமுலாவதை தடுத்து நிறுத்துவதற்காகத்தான் திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலே நாங்கள் எல்லோரும் இணைந்திருக்கின்றோம்.
சர்வதேச நாணய நிதியம் இலங்கையை விட்டு வெளியேறும் அபாயம் உள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார்.
மின்சார கட்டண மறுசீரமைப்பு தொடர்பான அறிவித்தலை மார்ச் 31ஆம் தேதிக்குள் நிறைவு செய்யுமாறு சர்வதேச நாணய நிதியம் அரசாங்கத்துக்கு அறிவித்திருந்தாலும் அந்த திட்டத்தை செயல்படுத்த தவறியமை சிக்கலாக மாறியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். நீடிக்கப்பட்ட கடன் வசதியின் கீழ் ஐந்தாவது தவணையான 344 மில்லியன் டாலர் ஏப்ரல் முதல் 2 வாரங்களில் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. எனினும் சர்வதேச நாணய நிதியம் சமர்ப்பித்த திட்டங்கள் செயல்படுத்துவதில் தொடர்ந்தும் தாமதம் ஏற்படுவதால் அந்த தொகையை வழங்குவதை மேலும் தாமதப்படுத்தும். மின்சார கட்டணம் மறுசீரமைப்பு தொடர்பான இறுதி அறிக்கை இன்னும் சமர்ப்பிக்கப்படாததால் 344 மில்லியன் டாலர்களை பெறுவதற்கு சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக குழுவிடம் ஒப்புதல் பெறுவதற்கு நேரம் எடுக்கும் என ரணில் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த பிரச்சினைக்கான காரணமாக உலக வங்கி மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கி நிதி ஒதுக்கீடும் ஆபத்தில் உள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். தொழிலாளர் அமைச்சரும் பொருளாதார மேம்பாட்டு பிரதி அமைச்சருமான அனில் ஜெயந்த பெர்னாண்டோ சமீபத்தில் அரசாங்க தகவல் திணைக்களத்தின் ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்தும் போது ஜூன் மாதத்துக்குள் மின்சார கட்டண விடயங்களில் உள்ள சில சிக்கல்கள் தீர்க்கப்பட்டு விட்டதாகவும் பொருத்தமான முறையில் முன்னேறுவது குறித்து சர்வதேச நாணய நிதியத்துக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
அரசாங்கத்தின் தவறுகளை மறைத்துக் கொள்ள அதிகாரிகள் பலி கொடுக்கப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச விமர்சித்துள்ளார்.
கொழும்பு தொட்டலங்க பிரதேசத்தில் சனிக்கிழமை நடைபெற்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அங்கு அவர் உரையாற்றுகையில், இந்த அரசாங்கம் எந்தவொரு விடயத்தையும் வெற்றிகரமாக முன்னெடுக்க முடியாத அரசாங்கமாகும். ஆனால் அவர்களின் தவறுகளையும் இயலாமையும் மறைத்துக் கொள்ள அதிகாரிகள் மீது பழி போடுகின்றனர். உண்மையில் இது கவலைக்குரிய விடயம் என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
கடந்த 2006ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 10ஆம் தேதி மனித உரிமை சட்டத்தரணியும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினருமான நடராஜ ரவிராஜ் படுகொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் முன்னிலையான போது எனக்கு பல அச்சுறுத்தல்கள் வந்தது என ஜனாதிபதி சட்டத்தரணி KV Thavarasa தெரிவித்தார்.
இந்த வழக்கில் முன்னிலையான போது எனக்கு பல அச்சுறுத்தல்கள் வந்தது என ஜனாதிபதி சட்டத்தரணி KV Thavarasa தெரிவித்துள்ளார். ரவிராஜ் படுகொலை விடயத்தில் நான் முன்னிலையாகி அவரின் உடலை அவரின் துணைவியாரிடம் கொடுக்கும் வரை ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் தலையிடவே இல்லை. இதற்கு முன்னால் பாராளுமன்ற உறுப்பினர் சிவாஜிலிங்கம் சாட்சி என அவர் இதன்போது தெரிவித்தார்.
ராணுவ சிப்பாய்கள் மற்றும் அதிகாரிகளுக்காக இதுவரை வழங்கப்பட்ட விசேட போக்குவரத்து சேவையை இடைநிறுத்த ராணுவ தலைமையகம் தீர்மானித்துள்ளது.
கடந்த யுத்த காலம் தொட்டு விடுமுறையில் செல்லும் இராணுவத்தினருக்கான விசேட போக்குவரத்து சேவைகளை இராணுவ தலைமையகம் வழங்கி வந்தது. கொழும்பிலிருந்து வார நாட்களில் அல்வை, மீரிகம, கனேமுல்லை, காலி, மாத்தறை, குருநாகல், தெல்தெனிய, கண்டி, கதுருவெல, மெதவாச்சிய மற்றும் நாத்தாண்டியா வரை இராணுவத்தினருக்கான விசேட பேருந்து சேவைகள் முன்னெடுக்கப்பட்டது. வார இறுதி நாட்களில் குறித்த பேருந்து சேவைகள் பதுளை, மகியங்கனை, மொனராகலை மற்றும் சிலாபம் வரை நீடிக்கப்பட்டது. இவற்றில் பயணம் செய்யும் சிப்பாய்கள் அதிகாரிகளிடமிருந்து சிறு தொகையொன்றை அவர்களின் போக்குவரத்துக்காக அறவிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. எனினும் இராணுவத்தினரின் எரிபொருள் பயன்பாட்டை மட்டுப்படுத்தும் செயற்பாட்டின் ஒரு அங்கமாக தற்போதைக்கு மேற்குறித்த பேருந்து சேவைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இதற்கு பதிலாக இராணுவத்தினர் செல்ல வேண்டிய இடங்களுக்கு அருகாமையில் உள்ள புகையிரத நிலையம் வரை அவர்களுக்கு இலவச புகையிரத பயண வசதிகளை செய்து கொடுக்க இராணுவ தலைமையகம் தீர்மானித்துள்ளது. இதன் காரணமாக தங்களுக்கு மேலதிக போக்குவரத்து செலவு ஏற்பட்டுள்ளதாக இராணுவத்தினர் அதிருப்தி வெளியிட்டுள்ளனர்.
முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்த தமிழரசு கட்சியில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவரை தேடும் நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர்.
குறித்த முள்ளியவளை கிழக்கு பிரதேசத்தில் வேட்பாளர் பல வீடுகளுக்கு சென்று தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனின் படம் பொறிக்கப்பட்ட வீட்டு சின்னத்துக்கு புள்ளடியிடுமாறு துண்டு பிரசுரங்களை வழங்கி வந்துள்ளார். இந்த சம்பவம் கிராமத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து குறித்த பகுதியில் போலீசார் தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டனர். இவ்வாறு துண்டு பிரசுரங்கள் வாங்கிய மக்களிடம் வாக்குமூலம் பெற்று வழக்கு பதிவு ஒன்று செய்துள்ளார்கள். இதேவேளை குறித்த வட்டாரத்தில் போட்டியிடும் வேட்பாளரை தேடுதல் நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். அவர் எவ்வித தொடர்புகள் அற்ற நிலையில் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை வேட்பாளரின் இந்த செயற்பாட்டுக்கு ஏனைய கட்சிகளும் விசனம் வெளியிட்டுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று மாலை வியட்நாமுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை முன்னிட்டு புறப்பட்டுச் சென்றுள்ளார்.
ஜனாதிபதி மற்றும் அவருடன் தூதுக்குழுவில் இடம்பெற்றுள்ள முக்கியஸ்தர்கள் சனிக்கிழமை மாலை கட்டுநாயக்க விமான நிலையம் ஊடாக வியட்நாம் நோக்கி புறப்பட்டனர். எதிர்வரும் 6ஆம் தேதி வரை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வியட்நாமில் தங்கியிருப்பார் என வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சின் செய்திக்குறிப்பு தெரிவித்துள்ளது. அந்த காலப்பகுதியில் வியட்நாமின் ஹோசிமின் நகரில் நடைபெறவுள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் விசா கொண்டாட்டங்களின் பிரதான அதிதியாக ஜனாதிபதி கலந்து கொள்ளவுள்ளார். அத்துடன் வியட்நாம் கம்யூனிஸ்ட் கட்சியின் முக்கியஸ்தர்களையும் சந்தித்து கலந்துரையாடவுள்ளார். ஜனாதிபதியின் இந்த விஜயத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையில் பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டுள்ளன. அத்துடன் இளைஞர்களுக்கு வியட்நாமில் வர்த்தக வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்ளும் நோக்கில் வர்த்தக சமூக பிரதிநிதிகளும் ஜனாதிபதியின் இந்த விஜயத்தின் போது பங்கேற்றுள்ளனர்.
நடைபெறவுள்ள உள்ளூர் அதிகார சபை தேர்தலில் கிளிநொச்சி மாவட்டத்தின் 40 வட்டாரங்களை வென்று கரைச்சி, பச்சிலைப்பள்ளி, பூநகரி ஆகிய 3 சபைகளிலும் இலங்கை தமிழரசு கட்சியை ஆட்சி அமைக்கும் என நாடாளுமன்ற உறுப்பினரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
தேசியம் இங்க இருக்கக்கூடாது. எத்தனை பேர் எழுதுறாங்க, எத்தனை பேர் முகம் தெரியாம எழுதுறாங்க. அப்பன் அப்பா தெரியாம அப்பா ஆத்த தெரியாத எழுதாரு. யாருக்கு நாங்க பதிலளிக்க தயார் இல்லை, பயப்பட மாட்டோம். எழுதுங்க, எவ்வளவு எழுதுங்க, எத்தனை பேரும் எழுதுங்க. உனக்கு திராணி இருந்தால், நீ தைரியமானவன் என்றால், நீ கெத்துள்ளவன் என்றால் நேரவா மோதுவோம், நேரவா கதைப்போம், நேரம் வந்து ப்ரூவ் பண்ணு, நான் தயாரா இருக்கிறேன். வேளமானிதன் பிள்ளை என்றால், ஒரு பொம்பளை உங்களோட பிள்ளை என்றால் வந்து நேர சொல்ல எனக்கு, நான் வேளமானிதன் நீக்கிறேன், பகிரங்கமா இவ்வளவு பேருக்கு முன்னுக்கு நான் சொல்றேன். அல்லது ரஞ்சன் பிள்ளை என்றால் நேர வந்து சொல்லு, நான் ரஞ்சனை நீக்கிறேன். சுரேன் பிள்ளை என்றால் நேர சொல்லு, நான் நீக்கிறேன். நீங்க கம்ப்யூட்டருக்கு பின்னால் இருந்து கதைக்கிறவனுக்கெல்லாம் நான் பதிலளிக்க தயார். நாங்கள் இவ்வளவு காலமும் இங்க வாழ்ற பொழுது எங்கட அலுவலகத்துக்குள்ள கொண்டு வந்து வச்சது சந்திரகுமாரும் அவற்றை ஆக்கணும். 100 ஆமி, 50 போலீஸ் எங்களோட அலுவலகத்தை சுற்றி வளைத்தார்கள். சீபோர் குண்டுகளை கொண்டு வைத்தார்கள். வேளமானிதனை கைது செய்து கொண்டு போனார்கள். 13 மாதம் காரணம் இல்லாமல் வேலன் சிறையில் இருந்தார். எத்தனை பேருக்கு தெரியும்? நாங்கள் எத்தனை பேர் ஞாபகத்தில் வச்சிருக்கிறோம்? இதை எழுத ஒருத்தரும் இல்லை. அதுக்கு பிறகும் எங்களோட அலுவலகத்தில் கூட்டம் நடந்தது. பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாவை சேனாதிராஜா, சரவணபவன், சுமந்திரன், நான், இவ்வளவு பேரும் நாங்கள் இதுக்கையில பல பேர் இருக்கிறீங்க. 1000 பேர் சிங்கக்கொடியர் வந்தார்கள், கல்லறிந்தார்கள். சிஐடி, ராணுவ சிஐடி, போலீஸ் சிஐடி, இவ்வளவு பேரும் பின்பக்கம் முன்பக்கம் எல்லாம் நின்று தாக்கினார்கள். அந்த அலுவலகத்துக்கு அண்ணன் மறைந்த கோராஜா வேட்டியை கட்டி கொண்டு நின்று வாசல் நின்று வெளுத்தறிஞ்சவர் கொஞ்சம் பேருக்கு. தம்பி ஜீவநாயகம் அவனுக்கு முகம் உடைஞ்சது, ரெண்டு அடித்த இந்த வரலாற்றை மறக்க முடியாது. நான் இன்றைக்கு வீடியோ வச்சிருக்கிறேன், ஆதாரங்கள் வச்சிருக்கிறேன். ஆகவே நாங்கள் சாதாரண பஞ்சன மெத்தையில படுத்த அரசியல் செய்யல. நாங்கள் நடந்து வந்த பாதை கரடு முரடானது, மிக மோசமானது. நாங்கள் அந்த மோசமான பாதைகளுக்குள்ளால் மெல்ல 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 எங்களை தகவமைத்துத்தான் இன்றைக்கு உங்களை எல்லாம் கட்டி அணைத்து அரவணைத்து இந்த அரசியல் பயணத்தை இந்த கிளிநொச்சி மண்ணில் செய்யறோம். வேளமானிதனை தோற்கடித்தால் கிளிநொச்சியில சிறியர்ந்த ஆட்டம் க்ளோஸ். சுரேனை இல்லாம செய்தால் சுரேந்த கதை முடிஞ்சுது, ஸ்ரீன்ற கதை முடிஞ்சுது. போய் ஒரு சட்டத்தரணி, சாவகச்சேரியில் இருக்கிற சட்டத்தரணி, அவர் போய் பழையில கேட்கிறாராம் ஒருத்தர்கிட்ட, சுரேனை எப்படி தோக்கடிக்கிறது, சுரேனை தோக்கடிக்கணும், அதுக்கு உனக்கு எவ்வளவு தரணும், எப்படி செய்யலாம், இது ஒரு சட்டத்தரணி. இந்த கட்சியில் கேட்காதீங்க, கேட்டா மானங்கட்ட சீவியம். வேலனை தோக்கடிக்கணும்னு கேட்டவர் எந்த கட்சின்னு கேட்காதீங்க, கேட்டீங்கன்னா நாங்கள் இதையே மறந்து குடிக்காகும். அப்படிப்பட்ட ஆக்கள், அப்படி கேவலம். உடனே அந்த அந்த எங்கட கட்சி சார்பாக ஒருத்தர் எடுத்து சந்திரமார கேட்க அவரோட 15 பேர் இருந்தா உடனே அவர் எழும்பி நின்று சூவெடுக்குது சூவெடுக்குது.
எழுப்பிட்டு கேட்கிறார் மைக்கில் விட்ட அவங்க இருந்தாங்கன்னா எங்களுக்கு சொன்னார்கள். யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கண்டு. கட்சிக்குள்ளேயே அவனை தோக்கடிக்கணும், இவனை தோக்கடிக்கணும். மணியங்குளத்தில் இருக்கிற ஒருத்தர் எடுத்து உதயநாள் இருக்கிற பிள்ளைக்கு சொல்றாரா, நீ வேலை செய்யாத வீட்டுக்கு கேட்கிற. அவர் போய் செயலாளர் கேட்கிறாரா, இன்றைக்கு குழப்பறதுக்கு ஒருவர் வருவார், நீங்க தயாரா இருக்கிறீங்க. எப்படி இருக்கு? நான் ஒன்றை சொல்றேன், நாங்கள் செய்கிற அரசியல் அறம் சார்ந்து, நாங்கள் செய்கிற அரசியல் தர்மம் சார்ந்து. யாரையும் தாக்க வேண்டும் என்ற நோக்கம் எங்களுக்கு இல்லை, யாரையும் அழிக்க வேண்டும் என்ற நோக்கம் இல்லை. நாங்கள் ஒரு நேர்மையான பாதையில், கண்ணியமான பாதையில், அறத்தின் வழியில் அரசியலை கொண்டு போகத்தான் ஒவ்வொருவரிடம் கேட்கிறோம். நான் நினைக்கிறேன், இந்த மண்ணிலே இருந்து கூட நான் சொல்லுவது, வடக்கிலும் கிழக்கிலும் வாழுகின்ற மக்கள் நாங்கள் தவறான முடிவுகளை எடுத்துவிட்டால், நாங்கள் தவறாக எங்களுடைய வாக்குகளை போட்டுவிட்டால், நாளை இந்த சமூகம், இந்த இனம், இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய சக்தியை இழந்துவிடும். அதனால்தான் இந்த NPP அரசு என்பது மிக கொடூரமான அரசு, கொலை செய்த அரசு. இவர்கள் இன்றைக்கு ஒரு முலாம் பூசப்பட்டிருக்கிறது. JVPக்கான முலாம் NPP. சிரிப்பார்கள், சிரிப்புக்குள்ளே அவ்வளவும் கொலை இருக்கிறது, கண்ணீர் இருக்கிறது. ஆனால் நாங்கள் பேச தயார் என்று சொல்லியிருக்கிறோம், உங்களோடு பேச தயார் என்று சொல்லியிருக்கிறோம். நான் நேரடியாக அனுரகுமாரை சந்தித்து கதைத்திருக்கிறேன், பாராளுமன்ற குழுவாக சென்று கதைத்திருக்கிறேன். உங்களோடு பேச நாங்கள் தயார். ஆனால் இதுவரை அவர்கள் பேச தயார் இல்லை. பசியுள்ளவர்கள் நாங்கள் தான். யாருக்கு தேவை? யாருக்கு தீர்வு தேவை? அவங்களோடு பேச நீங்கள் தயார் இல்லை. ஆகவேதான் நாங்கள் பலமாக இருந்தால்தான் அவர்களால் இறங்கி வர முடியும். அன்புக்குரியவர்களே, இந்த தேர்தல் சாதாரணமானதல்ல. இது ஒரு மிக மிக கனதியான தேர்தல். இது ஒரு மக்களிடம் இருக்கிற ஊராட்சி மன்றத்திலே 40 வட்டாரங்கள், 75 பேர் வேட்பாளர்கள். இந்த 40 வட்டாரங்களில் நாங்கள் வென்று நாங்கள் 15க்கு மேற்பட்ட விகிதாசார முறைகளையும் கையிலே எடுத்தால்தான் 3 சபைகளும் நாங்கள் சாதித்திருக்கிறோம் என்ற செய்தியை நாளை சொல்லும். ஒவ்வொரு வாக்குகளும் ஒவ்வொரு தங்க பவுனுக்கு பெறுமதியாகும். அதனால் தான் நான் உங்களிடம் உங்களுடைய பாதங்களை தொட்டு வினயமாக கேட்கிறேன். உங்களோடு மட்டுமல்ல, இன்னும் இன்னும் வராதவர்களை, எங்கெங்கே இருப்பவர்களை நீங்கள் கேளுங்கள். எங்களுடைய தேச விடுதலைக்காக, மாண்டு போன மாவீரர்களுக்காக, இந்த மண்ணிலே விதைக்கப்பட்ட உயிர்களுக்காக இந்த வாக்குகள் மிக முக்கியமானது, மிக மிக தேவையானது. ஆகவே இந்த காலத்தினுடைய கனதியும் இந்த காலத்தினுடைய தேவையும் நாங்கள் உணர்ந்து உண்மைகளை யாருக்கும் விட்டுக் கொடுக்காமல் பல யுத்தங்களை கடந்து சென்றிருந்தாலும் கூட இன்னும் ஒரு உண்மையை நான் சொல்லுகிறேன். இதில் இருந்த ஒரு கொஞ்ச தூரம் ஜேர்மன் டேக் இருக்கு. அறிவியல் நகரில் ஜேர்மன் டேக் என்று கேள்விப்பட்டிருக்கீங்க. கிளிநொச்சி மாவட்டத்தில், முல்லைத்தீவு மாவட்டத்தில் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட இளைஞர்களுக்கு தொழில் பயிற்சி வழங்குவதற்காக உருவாக்கப்பட்ட ஜேர்மன் டெக். இந்த ஜேர்மன் டெக் நிறுவனத்திலே ஒவ்வொரு வருஷமும் விண்ணப்பம் செய்கின்ற தமிழ் இளைஞர்கள் உள்வாங்கப்படாமல் கொழும்பிலேயும் களுத்துறையிலும் கம்பகாவிலும் இருக்கிற சிங்கள இளைஞர்கள் ரகசியமாக உள்வாங்கப்பட்டு ஒவ்வொரு பட்சுக்கும் ஒவ்வொரு படிப்பு பிரிவுக்கும் 80 பேர் 90 பேர் என ஜேர்மன் டெக்குக்கு சிங்கள இளைஞர்கள் அனுப்பப்படுகிறார்கள். 3 நாட்களுக்கு முதல் இந்த ஜேர்மன் டெக்கிலே 2 தமிழ் இளைஞர்களை, அங்கு படிக்கின்ற மாணவர்களை சிங்கள இளைஞர்களும் அங்கிருக்கின்ற இரண்டாவது அதிபராக இருக்கிற சிங்கள மொழி பேசுகின்றவரும் அடித்து மண்டையை பிளந்திருக்கிறார்கள். யோசித்து பாருங்கள். இன்றைக்கு கூட கோடிக்க வந்துட்டு பிரச்சனை, இன்றைக்கு உங்களோட வீட்டு கோடிக்க பிரச்சனை, நாளைக்கு உங்களோட வீட்டு கேட்டு உங்களோட கதவு தட்டப்படுற பொழுது அதுக்கு பிறகு நாங்கள் யோசிக்க போறோம். யாருக்கு கட்டப்பட்ட ஜேர்மன் டெக்? ஜெர்மனி நாடு. நான் பகிரங்கமாக கேட்கிறேன், யுத்தத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கா அல்ல யுத்தம் செய்தவர்களுக்கா? இதுதான் இன்றைக்கு இலங்கையில் நடக்கும். யார் எங்கள் மீது குண்டுகளை பொழிந்தானோ, யார் எங்கள் மீது பராஜ் குண்டுகளை வீசினானோ, யார் எங்கள் மீது கொத்தணி குண்டுகளை வீசினானோ, யார் எங்கள் மீது பொஸ்பரஸ் குண்டுகளை வீசினானோ, யார் எங்களுக்கு உணவு அனுப்பாமல் கொத்து கொத்தாக எங்களை பட்டினியால் கொல்ல வைத்தானோ அவன்தான் இன்றைக்கு நீதிபதி. அவன் மேசையில் ஏறி இருக்கிறான். அவன் கேட்கிறான், உங்களுக்கு சண்டை நடத்துதா, உங்களுக்கு சாப்பாடு வேற இல்லையா, அவன் உங்களை மீது குண்டு போட்டதா? யாரு கேட்கிறது? போட்டவன் கேட்கிறான். அதான் நீதி. இதை தான் நான் கேட்கிறோம். சர்வதேச நீதி வேணும். இது ஒரு சர்வதேசத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நீதியா வேணும். குற்றம் செய்தவனே நீதிபதியாக மாற முடியுமா? ஆகவே இந்த அரசு தமிழ் மக்களுக்கான அரசு அல்ல. இது ஒரு 50 ஆண்டுகள் சிங்கள மக்களிடம் இனவாதத்தை கட்டி வளர்த்து வளர்த்து சிங்கள மக்கள் ஊறி போயிருக்கிற அந்த சிங்கள பேரினவாதம் ஒரு புதிய வடிவத்தை எடுத்திருக்கிறது. அது பூதாகாரமாக இதுதான் வெளியில வரும். 7 மாதம் முடிஞ்சது. தேங்காய் விலை 280 ரூபா கிலோ, உப்பின் விலை 322 ரூபா கிலோ, சீனியின் விலை 122 ரூபா, 222 ரூபா. யோசிச்சு பாருங்க. சீனியை விட உப்பு விலை கூட, சீனியை விட தேங்காய் விலை கூட. இன்னும் கொஞ்ச நாள்ல வேற செஞ்சு வரலாம். காலம் இவர்களுக்கும் ஒரு பதிலை சொல்லும்.
நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கண்காணிப்பு பணிகளில் வெளிநாட்டு கண்காணிப்பாளர்கள் பங்கேற்க மாட்டார்கள் என்று தேர்தல் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் சர்வதேச அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தலாக கருதப்படாததால் வெளிநாட்டு தேர்தல் பார்வையாளர்கள் கலந்து கொள்ள மாட்டார்கள் என அவர் தெரிவித்தார். முந்தைய ஜனாதிபதி தேர்தலின் போது ஐரோப்பிய ஒன்றியம் உட்பட பல்வேறு வெளிநாட்டு கண்காணிப்பு குழுக்கள் இந்த தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டன. தேர்தல் ஆணையத்தின் அழைப்பின் பேரில் சில வெளிநாட்டு கண்காணிப்பு அமைப்புகள் வந்தன. இதேவேளை எதிர்வரும் 6ஆம் தேதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது.
மேலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு எதிர்வரும் 6ஆம் திகதி அரசு மற்றும் தனியார் துறையினருக்கு வேதன குறைப்பின்றி விடுமுறை வழங்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்தது. இது தொடர்பான அறிவிப்பில் மேலும் பல்கலைக்கழகங்கள் பணிக்குழாமினருக்கும் மாணவர்களுக்கும் விடுமுறை வழங்குமாறு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவரிடம் தேர்தல் ஆணைக்குழு கூறியுள்ளது. மேலும் தனியார் பல்கலைக்கழகங்கள் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்களின் பணிக்குழாமினருக்கும் மாணவர்களுக்கும் குறித்த தினத்தில் விடுமுறை வழங்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் தேர்தல் அலங்கரிப்பு மற்றும் பிரச்சார நடவடிக்கை தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு விசேட அறிவித்தலை வெளியிட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் வவுனியா பட்டாணிச்சூர் புளியங்குளம் வேட்பாளர்களை ஆதரித்து இடம்பெற்ற கூட்டம் பட்டாணிச்சூர் புளியங்குளத்தில் இடம்பெற்றது.
குறித்த கூட்டத்தில் வன்னி பாராளுமன்ற உறுப்பினர்களான ரிசாட் பதியுதீன் மற்றும் முத்து முகமது ஆகியோர் உட்பட கட்சியின் முக்கியஸ்தர்கள், ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.